பிரபஞ்சம் உள்ளவரை விண்புகழ் ஒழிக்க, உயர்நிலை செல்வம் நிலைத்து நிற்க, மானிட பிறப்பெடுத்த அனைத்து மானிடரும் பலாயிரக்கணக்கில் நெஞ்சார்ந்து வாழ்த்தும் வாழ்த்துக்களும் அவர் தன்மேல் வைக்கும் அசையா நம்பிக்கையும் விண்புகழ் உயர்நிலை செல்வம் அடையும் என்பது முன்னோர் கூற்று. அதன் ஜனன அடிப்படையானது ஜனன நேர காலத்தில் ஏற்படும் நாள், திதி, யோகம், கரணம், தியாஜ்யம், நேத்திரம், ஜீவன் இவற்றின் நுட்பத்தில் ஆய்வு ஆராய்ந்து லக்கினத்தின் புள்ளியில் விலகும் நட்சத்திர சாரத்தின் அதிபதியானவர் பாதகனோ பாசகனோ சந்திக்காமல் உயர்நிலை பெறும் சார லக்கினங்களின் தன்மைக்குட்பட்ட கிரகங்களானது உச்சம் பெற்ற சனியுடன் நீசம் பெற்ற சூரியனும், உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் நீசம் பெற்ற புதனும், உச்சம் பெற்ற சந்திரனை உச்சம் பெற்ற ராகு பார்ப்பதும், நீசம் பெற்ற குருவுடன் உச்சம் பெற்ற செவ்வாய் வீற்றிருப்பதுமே அழியா புகழையும் அழியா செல்வத்தையும் கொடுக்கும் என்பது சாஸ்திர மரபு. நன்றி, வணக்கம்.